சொல்லும்போது இது மதுவிலக்கு ஒழிப்பு பிரச்சாரம் பண்ணும்போது எங்களை தான் ஃபர்ஸ்ட் கூப்பிட்டுருக்கணும், ஆனா அப்படி கூப்பிடல அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது எப்படி சார் பாக்குறீங்க?
இல்லை, அது ஒரு நிறைய கசப்பான அனுபவங்கள். சேர்ந்து செயல்பட முடியாத நிலைக்கு அவங்க தான் எங்களை தள்ளி விட்டாங்க. நாங்கள் அதுக்கு பொறுப்பு இல்லை, அதுக்கான வாய்ப்பு இல்லாத ஒரு சூழல்.
பாமகவை இழிவுபடுத்துறாப்புல பேசக்கூடாது அப்படிங்கிறப்ப ஒரு எச்சரிக்கை துணியில அவர் சொல்லியிருக்காரு.
இழிவுபடுத்துங்கிறது எங்கள் நோக்கம் இல்லை. செய்தியாளர்கள் திரும்ப திரும்ப கேட்கறதுனால நான் அதுக்கு விளக்கம் சொல்ல வேண்டிய தேவை இருக்குது, அவ்வளோதான். இழிவுபடுத்துறது எங்கள் நோக்கம் இல்லை.
ஐயா, இப்போ வந்து நீங்கள் வந்து இந்த மதுவிலக்கு வந்து எப்படியாவது ஒழிக்கணும் அப்படிங்கிறதுனால நீங்கள் போயிட்டு ஃபுல்லாக இதை மாநாடு நடத்தி இதை வெளியில் கொண்டு வரணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க. ஆனால் பல்வேறு இடத்துல வந்து இதை இது பண்ணுறாங்க. அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, விமர்சனங்கள் இருக்கத்தானே செய்யும். நான் எங்களுடைய நோக்கத்தில் எந்த களங்கமும் இல்லை. களங்கம் கற்பிக்க பலரும் முயற்சிக்கிறார்கள், அதை நாங்கள் பொருட்படுத்த விரும்பவில்லை.
இப்போ வந்து மது ஒழிப்பு பிரச்சாரத்துக்கு வந்து எல்லாருமே எல்லாத்துக்கும் அழைப்பு கொடுத்துருக்கீங்க.
ஆமாம் ஆமாம், இல்லை அஃபிஷியலாக நாங்கள் யாரையும் அழைக்கலை. ஒரு பொதுவான அறைகூலாக விடுத்திருக்கிறோம். கட்சியில் முன்னணி தலைவர்களோடு கலந்து பேசி 2-1 நாளில் முடிவு செய்வோம்.
கடந்த ஆட்சி காலத்துல மதிமுக உள்ளிட்ட எல்லா கட்சிகளுமே மதுவிலக்கு எதிராக குரல் கொடுத்தாங்க. இந்த தடவை அந்த குரல் குறைந்திருக்கு. நீங்க தான் முதல் முறையாக குரல் எழுப்பியிருக்கீங்க. அதை பத்தி என்ன சொல்றீங்க?
இப்போ எல்லாரும் சேர்ந்து குரல் எழுப்புவாங்க, யாருக்கும் அதில் வந்து மாற்று கருத்து இருக்க வாய்ப்பில்லை. இல்லை மது கடைகள் இருக்கட்டும், அரசு மதுபான கடைகள் இருக்கட்டும், எந்த கட்சியும் சொல்ல வாய்ப்பில்லை. மதுவால் இவ்வளோ பெரிய பாதிப்பு ஏற்படுது அப்படிங்கிறத யாரும் மறுக்க போகிறதில்ல. ஆக எல்லாரும் ஒருமித்த கருத்தில் இருக்கும்போது ஏன் நாம் சேர்ந்து குரல் கொடுக்கக்கூடாது? எல்லாரும் ஒன்று சேர்ந்தால் நிச்சயமாக மது கடைகளை மூட முடியும்.
அப்புறம் நேற்றுக்கு ஒரு வீடியோ வந்து இதானுச்சு சார், வைரல் ஆனிச்சு.
இல்லை, அது நான் விளக்கம் சொல்லிட்டேன். அது அது வந்து அந்த டெக்ஸ்ட்டில் ஏதோ பிழை இருந்து டெலீட் பண்ணாங்க, சரி பண்ணி போட்டாங்க.
கோவில்பட்டியில் ஒரு இல்ல புது இல்ல விழாவுக்கு போயிருந்திருக்கின்றேன். இன்று மாலை மீண்டும் மதுரையிலே ஒரு பொதுக்கூட்டம். ஒவ்வொரு முறையும் தென் மாவட்டங்களுக்கு வருகின்ற பொழுது இங்கே இன்னும் சரியான முறையிலே வேலை வாய்ப்புகள் இல்லை, தொழிற்சாலைகள் போதுமானதாக இல்லை. நாங்குநேரி, கங்கை கொண்டான் என்ற இரு பகுதிகள் மட்டும்தான். தூத்துக்குடி நகர் அருகிலே ஏதோ சில தொழிற்சாலைகள் இருக்கிறது. மற்றதெல்லாம் தீப்பெட்டி தொழிற்சாலை, பட்டாசு தொழிற்சாலை இங்கே கோயில்பட்டியிலும் சிவகாசியிலும் இருக்கிறது. இது போதுமானது கிடையாது. இந்த காரணத்தால் தான் மோதல்கள், ஜாதி மோதல்கள், ஜாதி சண்டைகள் எல்லாம் அதிக அளவில் இந்த பகுதியிலே இருந்து வருகிறது. கல்வியிலே முதல் 10 இடத்திலே பிடித்திருக்கிறது தென் மாவட்டங்கள். நான் சொல்ல போனால் ஆண்டுதோறும் 10வது 12வது தேர்வில் திண்டுக்கல் அல்லது கன்னியாகுமரி அல்லது விருதுநகர் போட்டி போட்டுக்கொண்டு முதலிடத்திலே பெறுகின்ற சூழலில், ஆனால் அதற்கேற்ப வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். இது தொடர்ச்சியாக சொல்லி வருகின்றோம். அரசாங்கம் போதுமான முயற்சி எடுக்கவில்லை. முதலமைச்சர் அவர்கள் 17 நாள் அமெரிக்காவுக்கு சுற்றுப்பயணம் செய்து வெறும் 7,500 கோடி ரூபாய் முதலீடு பெற்று வந்திருக்கின்றார். அது முதலீடு கிடையாது, அது புரிந்துணர்வு ஒப்பந்தம், மெமரண்டம் ஆஃப் அண்டர்ஸ்டாண்டிங் MOU, அவ்வளவுதான். அதுல எவ்வளவு முதலீடு வரும்னு தெரியாது. எவ்வளவு வரும்னா அதற்கு ஒரு உதாரணம், முதலீட்டாளர்கள் மாநாடு நடந்தது. அதற்கு பிறகு முதலமைச்சர் அவர்கள் ஸ்பெயின் நாடும் மற்ற நாடுகளெல்லாம் போயிருந்தார், ஜப்பான் நாடுகள்லாம் போயிருக்கார். ஆக மொத்தம் கடந்த 3-5 ஆண்டுகளில் 10 லட்சம் கோடி புரிந்துணர்வு ஒப்பந்தம் போடப்பட்டிருக்கிறது. இந்த 10 லட்சம் கோடியிலே முதலீடுன்னு பார்த்தா வெறும் 87,000 கோடி தான். அந்த 87,000 கோடியில வெளிநாட்டு முதலீடு உள்நாட்டு முதலீடு சேர்த்து ஆக 10 லட்சம் கோடியில 87,000 கோடின்னா அது பார்த்தீங்கன்னா வெறும் கிட்டத்தட்ட ஒரு 9 விழுக்காடு தான் முதலீடு வருது. அப்போ இப்போ முதலமைச்சர் போயிருக்காருல்ல அமெரிக்காவில், அதுல 10 விழுக்காடு தான் எதிர்பார்க்கணும். வெறும் 750 கோடி தான், அதுக்கு மேலே வராது. அப்போ எதுக்கு இவ்வளோ நாள் போயிட்டு இது நிச்சயமா இந்த பயணம் வந்து என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு தோல்வியாக தான் நான் பார்க்குறேன் நான். ஏன்னா மற்ற மாநில முதலமைச்சர்கள்லாம் தெலுங்கானா முதலமைச்சரோ ஆந்திரா முதலமைச்சர் மகாராஷ்டிரா முதலமைச்சர் எல்லாம் போனாங்கன்னா 50,000 கோடி 80,000 கோடின்னு வாங்கிட்டு வராங்க. அப்படி முதலீடு தென் மாவட்டத்தில் அதிகமாக வரணும், இது எங்களோட கோரிக்கை. அடுத்து நீண்ட கால கோரிக்கை, தென் மாவட்ட மக்களுக்கு நீண்ட கால கோரிக்கை காவிரி குண்டாறு அந்த திட்டத்தை நிறைவேற்ற வேண்டும். காவிரி குண்டாறு திட்டம்னா காவிரியில உபரி நீர் செல்கின்ற காலத்தில் அங்கிருந்து ஒரு 20 TMC நீரை அங்கே வாய்க்கால் கால்வாய் மூலம் வாய்க்கால் மூலமாக கரூர் மாவட்டம், சிவகங்கை மாவட்டம், புதுக்கோட்டை மாவட்டம், திருச்சி, மதுரை, விருதுநகர் வரைக்கும் வரணும். விருதுநகர்ல குண்டார்ல இணைக்கணும், வைகையில இணைச்சி பிறகு வைகை குண்டார்ல இணைக்கணும். இந்த திட்டம் நீண்ட கால கனவு இந்த மக்கள், இந்த பகுதி மக்களுடைய திட்டம். கடந்த ஆட்சி காலத்துல அறிவிச்சாங்க, அடிக்கல் நாட்டினாங்க, 14,000 கோடின்னு சொன்னாங்க. எவ்வளோ ஆயிரம் கோடினா பரவாயில்லை, அது கொண்டு வரணும். அது அதே போன்று தாமிரபரணி, நம்பியாறு, கோரையாறு, பச்சையாறு, எலுமிச்சாறு திட்டம் இது நம்ம ஒவ்வொரு மாதமும் ஒரு 6 மாதமும் இது இன்னும் ஒரு மாதத்துல முடியும், ஒரு மாதத்துல முடியும்னு சட்டமன்றத்திலையும் வெளியிலையும் நீர்வளத்துறை அமைச்சர் பல முறை சொல்லியிருக்கிறாரு. ஆனா முடிகிற மாதிரி தெரியல எனக்கு. அப்பப்போ வெள்ளம் போயிட்டு இருக்கு. வெள்ளம் போற காலத்துல நம்ம தண்ணி வீணா போயிட்டு இருக்கு. அதாவது தாமிரபரணி நீங்க பாத்தீங்கன்னா தாமிரபரணி ஆத்துல 10 கிலோமீட்டருக்கு வடக்கையும் 10 கிலோமீட்டர் தெற்கையும் பாத்தீங்கன்னா அப்படியே வறண்ட காடு.
சீமக்கருவேலம். அப்போ என்னதான் நீர் மேலாண்மை இவ்வளவு காலம் 57 வருஷமா என்னதான் பண்ணீங்க நீங்க? ஒரு ஆறு வற்றாத ஜீவநதி போயிட்டு இருக்குது. ஆண்டுதோறும் கடல்ல 10, 13, 15 TMC தண்ணி கடல்ல போயிருக்கு. அந்த தண்ணி எல்லாமே நீங்க பக்கத்துல மாவட்டம், பக்கத்து பகுதி எல்லாத்தையும் எடுத்துட்டு போகணும் இல்லை? நீங்க அதை விட்டுட்டு என்ன பண்றீங்க? ஆனாலும் இப்ப தூத்துக்குடி மாவட்டம் கடந்த ஆண்டு வந்த வெள்ளத்துல இருந்து இன்னும் மீண்டல. ஏன்னா இதுல இன்னும் விவசாயிகளுக்கு சரியான ஒரு நிவாரணம் போய் சேரல. சாலைகள் இன்னும் இன்னும் மோசமா தான் இருக்குது. நான் இப்போ கடந்த மாதம் வந்து பார்த்துட்டு போனேன். அந்த ஒரு பாலம் உடஞ்சி போன பாலம் இப்போதான் ஏதோ நான் வந்து பார்த்துட்டு போனது பிறகு ஏதோ சீர் பண்ணிட்டு இருக்காங்க. அதனால இது அவசியமா இதை செய்ய வேண்டும் என்று தமிழக அரசிடம் கேட்டுக்கொள்கின்றோம். கேள்வி என்ன இருக்கா?
சார், இப்போ நீங்க மது ஒழிப்புங்கிறது முதல்ல பாமக தான் தமிழ்நாட்டில் முன்னெடுத்தது. அதனுடைய தீமைகளை நிறைய எடுத்து சொன்னீங்க. இன்னைக்கு விடுதலை சிறுத்தைகள் அதை தொடங்குறாங்கன்னு சொல்லியிருக்காங்க. இது உண்மையிலேயே அதுக்கான நோக்கம் அதுவா, இல்ல திமுக கூட்டணி வெளிவருவதற்காக இது ஒரு ஆயுதமா எடுக்கிறாங்களா?
இந்த கேள்வி நீங்க அவர்கிட்ட தான் கேட்கணும். காலையிலேருந்து பல முறை பதில் சொல்லிட்டேன் நான். இது அதாவது மது ஒழிப்பு என்று சொன்னாலே தமிழ்நாட்டு அரசியலில் அது ஒரே கட்சி, பாட்டாளி மக்கள் கட்சி தான். மருத்துவ ஐயா அவர்கள் 45 ஆண்டு காலமாக பாடுபட்டு வருகிறார், போராடி கொண்டிருக்கின்றார். எங்க கட்சி தொடங்குவதற்கு முன்பாகிலிருந்து ஐயா அவர்கள் பல ஆர்ப்பாட்டம் போராட்டம் நடத்தியிருக்கின்றோம். எங்க கட்சி பார்த்தீங்கன்னா 100 கிடையாது, ஆயிரக்கணக்கான போராட்டங்கள், ஆர்ப்பாட்டங்கள், மாநாடுகள், வழக்குகள், சட்டமன்றம், நீதிமன்றம் எத்தனையோ. இப்போ கோயில்பட்டியில கிட்டத்தட்ட வந்து 10,000 15,000 பெண்களை வச்சுட்டு ஒரு மாநாடு, மது ஒழிப்பு மாநாடு. அந்த மாநாட்டில் பெண்கள் மட்டும்தான் வரணும். எங்க கட்சியில பாட்டாளி மக்கள் கட்சியில இது வரைக்கும் 15,000 பெண்கள் வந்து சிறைக்கு போயிருக்கிறாங்க, மதுவை எதிர்த்து போராடி சிறைக்கு போயிருக்கிறாங்க. வேற எந்த கட்சியிலும் இவ்வளவு பேர் யாரும் போனது கிடையாது. எங்க கட்சி பொருளாளர் வந்து கிட்டத்தட்ட 25 நாள் ஜெயில இருந்தாங்க. எதுக்கு? சாரா டாஸ்மாக் கடையை உடச்சி நொறுக்கி அதுக்கு ஜெயில போயிருந்தாங்க. அதனால இது மது விலக்கு, மது ஒழிப்புனா இது நாங்க தான். இன்னைக்கு தமிழ்நாட்டுல எல்லா கட்சியும் திமுக, அண்ணா திமுக, அது தேமுதிகவோ எந்த கட்சியோ, இவன் திருமாவளவன் அவர் கட்சியோ, எந்த கட்சியோ இன்னைக்கு பூரண மது விலக்கு கொள்கையை கொள்கை ரீதியில் ஏத்துக்கிறாங்கன்னா அதுக்கு காரணம் எங்க ஐயாவும் பாட்டாளி மக்கள் கட்சி தான். ஏன்னா எங்க ஐயா கொடுத்த அழுத்தம், தொடர்ந்து அழுத்தத்தினாலதான் திமுக, அண்ணா திமுக கொஞ்சம் சற்று சில ஆண்டுகளுக்கு முன்பு வரை பேசாத கட்சிகள், மதுவை பத்தி பேசாத கட்சிகள் இன்னைக்கு மது விலக்கு கொள்கையை நாங்க ஏத்துக்கிறோம்னு சொல்லியிருக்கிறாங்க. இதுதான் கடந்த ஆட்சி காலத்திலயும் எத்தனையோ வலியுறுத்தணும். கூட்டணி நாங்க போறதுக்கு அது ஒரு கண்டிஷனா வச்சோம். நாங்க வச்சதுனால ஒரு 500 கடையை மூடினாங்க. 2021 இது வச்சோம், கண்டிஷனா வச்சோம், 500 கடையை மூடினாங்க. அது போதுமானது. திருப்பி வலியுறுத்தணும், வலியுறுத்த தேர்தல் வந்துருச்சு. அதனால இப்போ அமைச்சர் சொல்றாரு கடையை மூடுனா நிலைமை வேற மாதிரி ஆயிடும்னு சொல்றாரு. என்ன நிலைமைன்னு எனக்கு ஒன்றும் புரியல.
அதாவது திராவிட மாடல்னா என்னன்னா, தமிழ்நாட்டினுடைய இளைஞர்கள் மது இல்லாம இருக்க முடியாத ஒரு சூழல் கொண்டு வரது தான் திராவிட மாடல். இவங்களுடைய மாடலே அதான். எல்லாரையும் குடிகாரனா ஆக்கிடணும், இளைஞர்களா நாசப்படுத்தணும். 3 தலைமுறைகள் நாசப்படுத்திட்டாங்க. அதில் இன்னைக்காவது கொஞ்சம் அது முதலமைச்சர் அவர்கள் இந்த அரசுக்கு வருமானம் மட்டும் பார்க்காம உடல் நலம், வளர்ச்சி, குடும்பம், மகிழ்ச்சி, சமூக பாதுகாப்பு, சட்ட ஒழுங்கு பிரச்சனை இதெல்லாம் பார்த்து ஒரு முடிவு சீக்கிரமா எடுங்க. ஒரே நாள்ல மூடணும்னு அவசியம் கிடையாது. இன்னும் 2 வருஷம் தான் இருக்கு. 2 வருஷம் இல்ல, 1.5 வருஷம் தான் இருக்கு. இந்த 1.5 ஆண்டுக்குள்ள எத்தனை கடையை மூட போறீங்க, படிப்படி எப்ப மூட போறீங்கன்னு சொல்லுங்க. சொல்லி அதை மூடுங்க. ஏன்னா இன்னைக்கு பாட்டாளி கட்சியினால இன்னைக்கு பார்த்தா உயர் நீதிமன்றம் உச்ச நீதிமன்றம் போயிட்டு நாங்க 3321 டாஸ்மாக் கடை தமிழ்நாட்டில் மூடணும், 90,000 கடை இந்தியாவில் மூடணும், இந்திய அளவில் மூடி இருக்கோம் நாங்க. அதனால இதெல்லாம் வந்து இன்னொன்னு, மது ஒழிப்பு மாநாடோ மது ஒழிப்பு போராட்டமோ மது ஒழிப்பு கூட்டமோ யார் நடத்தினாலும் நாங்கள் ஆதரிப்போம். அது திருமாவளவன் நடத்தினாலும் சரி, வேற யார் நடத்தினாலும் நாங்கள் ஆதரிப்போம். ஏன்னா இது எங்களுடைய கட்சியினுடைய மைய கொள்கை. அது டோட்டல் ப்ராஹிபிஷன் எங்களுடைய பாலிசி, இம்பார்ட்டன்ட் பாலிசி அது. அதனால அந்த வகையிலே நடத்துங்க. ஆனா ஒன்னே ஒண்ணு, எங்களை இழிவுபடுத்தாது. அது பாட்டாளி கட்சி எங்களை, அது ஜாதி கட்சி, அவன் நீங்க என்ன கட்சி அப்போ? அதெல்லாம் கொச்சப்படுத்தக்கூடாது. ஒரு கட்சியை கொச்சப்படுத்தக்கூடாது. கட்சி தொடங்குறது ஒரு கொள்கையில வச்சிருக்கிறோம், சமூக நீதியின் கொள்கை வச்சிருக்கிறோம், நீர் மேலாண்மை கொள்கை வச்சிருக்கிறோம், வேளாண் வளர்ச்சின்னு இருக்குது, மது ஒழிப்புன்னு இருக்கு, புகையிலை ஒழிப்புன்னு இருக்குது, கல்வி, தரமான கல்வி, சுகாதாரம், சுற்றுச்சூழல், காலநிலை மாற்றம், இப்படிலாம் வச்சிருக்கிறோம். நாங்க வச்சது மட்டும் இல்ல, இந்தியாவுக்கும் தமிழ்நாட்டுக்கும் எத்தனையோ மாற்றங்கள் எங்க கட்சியால கொண்டு வந்திருக்கிறோம். ஏன் நீங்க எத்தனை மாற்றங்கள் உங்களால வந்திருக்குது சொல்லுங்களேன்? ஒண்ணு கூட கிடையாது, ஒண்ணு கூட கிடையாது. சமூக நீதினா 6 இடஒதுக்கீடுகள் எங்க ஐயா வாங்கி தந்திருக்கிறார் இந்தியாவிலையும் தமிழ்நாட்டிலையும். கட்சி இந்த அப்படிப்பட்ட கட்சியை போய் கொச்சப்படுத்திக்கிட்டு எப்ப பார்த்தாலும் கொச்சப்படுத்திக்கிட்டுலாம் அது தப்பு. நிறுத்திக்க வேணும். திருமாவளவனுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள், நிறுத்துங்க, தயவுசெய்து நிறுத்துங்க.
2026 தேர்தல் கூட்டணி ஆட்சியை அமைய வாய்ப்பு இருக்கா? நீங்க செல்லூர் ராஜு அப்படி தமிழ்நாட்டில் கூட்டணி ஆட்சி வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொல்றாரு.
அது நிச்சயமா, அதாவது ஒவ்வொரு கட்சியும் அவங்க கண்ணோட்டத்துல தான் பாக்குறாங்க. 2026 மட்டும் கிடையாது, அடுத்த வர தேர்தலையும் நிச்சயமா தமிழ்நாட்டுல கூட்டணி ஆட்சி தான்.
இப்போ அடுத்து இப்போ 2026 நீங்கள் பாஜக கூட்டணி பயணிச்சுட்டு இருக்கோம். இப்போ ஏற்கனவே நீங்கள் அதிமுக கூட்டணி இந்தியா இருக்கு பிரிஞ்சு, இப்போ அடுத்து எல்லாம் ஒன்று சேர்ந்து ஒரு பயணிக்கிறதுக்கு எதிர்ப்பாக இருக்கிற வாய்ப்பு, எதிர்த்து திமுக எதிர்த்து போராட வாய்ப்பு இருக்கா சார் வர தேர்தலில்?
பார்க்கல, அரசியல்ல என்னென்ன வரும், மாற்றங்கள் வரும்னு யாரும் எதிர்பார்க்க முடியாது. நாங்கள் எங்களுடைய வேலையை செஞ்சுட்டு இருக்கிறோம். மக்கள் பிரச்சனையை மக்கள் முன்னாடி வச்சுக்கிட்டு அரசாங்கத்துக்கு அழுத்தம் கொடுத்து தான் இருக்கோம்.
நீங்க பார்த்தீங்கன்னா பள்ளிகளில் பார்த்தீங்கன்னா மாணவர்கள் அருவாள் நிறைய பெருகிடுச்சு சார்.
அது ரொம்ப மோசமா போயிட்டு இருக்குது. அதுல இது வந்து ஏதோ ஒரு முதல் சம்பவம் கிடையாது, பல முதல் ரெண்டாவது மூன்றாவது சம்பவமா இருக்கு. அதெல்லாம் தப்பு, தவிர்க்கணும். ஆசிரியர்கள் நல்ல வகையிலே மாணவர்களுக்கு நல்ல பழக்க வழக்கங்களை வந்து சொல்லிக் கொடுக்கணும். அதாவது நீதி போதனை வகுப்புன்னு இருக்கு, மாரல் சயின்ஸ் அது மாதிரிலாம் இருக்கு, இப்ப இல்லை. அதெல்லாம் கற்றுக் கொடுக்கணும். நல்ல பழக்கங்களை ஒழுக்கமான பழக்கங்களை கற்றுக் கொடுக்கணும். அதெல்லாம் பண்ணணும். அதில் அப்படி கலாச்சாரம் ஏதாவது வந்துன்னா கடுமையான நடவடிக்கை எடுக்கணும். அவங்க பிள்ளைங்க மேல மட்டும் இல்லை, அவங்க பெற்றோர்கள் மீது நடக்கணும். அப்பதான் கொஞ்சம் ஏதோ ஒரு கொஞ்சம் கட்டுப்பாடு வரும், ஒரு பயம் வரும்.
2024ல மீண்டும் திமுக ஆட்சி அமையறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
இப்படி தட்டு திடீர்னு ஒரு கேள்வி கேட்டீங்கன்னா நிச்சயமா கிடையாது.
எதனால சொல்லுங்க?
அது மக்கள் ஏதாவது இன்னைக்கு மக்கள் எதிர்ப்பு மிகப்பெரிய எதிர்ப்பு இருக்கு திமுக மீது. எதுவும் செய்யல, ஏதோ சும்மா விளம்பரம் பண்ணிட்டு இருக்காங்க. விவசாயிகள் கோபமா இருக்கிறாங்க, மாணவர்கள் கோபமா இருக்காங்க, பெண்கள் கோபமா இருக்காங்க, சட்ட ஒழுங்கு பிரச்சனை, மது, கஞ்சா, போதைப் பொருட்கள், இதெல்லாம் நிறைய பிரச்சனைகள் இருக்கு.
பாலியல் வேற, பாலியலும் இருக்கு.
அதனால இதெல்லாம் கவனம் செலுத்தணும். கவனம் செலுத்தாம முதலமைச்சர் வந்து ஏதோ ஒரு இருக்கிறாரு. அதனால அது அவசியமான இதெல்லாம் கவனம் செலுத்தி தமிழ்நாட்டு மக்களை மீட்டெடுக்கணும்.
Okay sir, thank you sir.
நன்றி. வீட்டில் கூப்பிடுங்க.
உங்கள் வாழ்க்கையை நான் இன்று பார்க்கிறேன்.
கூப்பிடுறாங்க கூப்பிடுறாங்க.
அதை தவிர நாடு முழுவதும் நர்சிங் ஸ்கூல்ஸாக இருந்த நர்சிங் ஸ்கூல்ஸை இப்போ நர்சிங் காலேஜஸாக மாற்றுறோம். அதனால டிகிரிஸ் வாங்குறதுக்கு இங்கே நீங்கள் பேசி ஒரு நல்ல காலேஜ் கட்டியிருக்கீங்க. அந்த மாதிரி அந்த நர்சிங் ஸ்கூல்ஸ்க்காகவும் ஒவ்வொரு காலேஜையும் அப்கிரேட் பண்ணுறதுக்கு 7 கோடி ஒவ்வொரு காலேஜுக்கும் தனியாக கொடுக்குறோம். ஸோ நர்சிங் ஸ்கூல்ஸை நர்சிங் காலேஜஸாக பண்ணிட்டோம். இதெல்லாம் தவிர பிரதமர் மோடி அவர்கள் எப்போதும் சொல்லுவாங்க, நான் வெளிநாட்டுக்கு போனால் அங்கே நிறைய இந்தியன் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து என்னை பார்க்குறாங்க, ரொம்ப சந்தோஷம். ஆனால் அந்த ஸ்டூடெண்ட்ஸு நம்ம பேசினோம்னா எங்கன்னா என்னென்ன கோர்ஸ் படிக்கிறீங்கன்னு கேட்டிங்கன்னா பெரும்பாலும் எல்லாரும் மெடிக்கல் படிக்க வந்திருக்கோங்கிறாங்க. ஏன் நம்ம நாட்டில் படிக்க முடியாது அவங்க?
பெற்றோர்கள் கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச பணத்தை எடுத்துட்டு போய் அங்க செலவு பண்ணி அவங்க அங்க படிக்கணும், நம்மளே இங்க மெடிக்கல் காலேஜ் ஸ்டார்ட் பண்ணா போச்சு இல்லையா அப்படின்னு எப்பொழுதும் கேட்பாங்க. அந்த கணக்குல மெடிக்கல் காலேஜ் சீட்ஸ் நம்ம நாட்டில், நான் மெடிக்கல் காலேஜஸ் நம்பர் ஒரு தடவை சொல்லிடுறேன். 2014ல 387 காலேஜஸ் இருந்துச்சு. இப்போ 731 காலேஜா உயர்த்திருக்கிறாங்க. அதாவது இந்த 387 காலேஜஸ்ல 51,348 மெடிக்கல் சீட்ஸ் இருந்துச்சு. அதாவது MBBS படிக்க போற மாணவர்கள் 51,348 பேர் படிக்கலாம் ஒவ்வொரு வருஷமும் அப்படிங்கிற நிலைமை இருந்துச்சு. இப்போ அது 731 காலேஜஸா மாறின உடனே 1,12,112 மாணவர்களுக்கு ஒவ்வொரு வருஷமும் புதுசா மெடிக்கல் காலேஜில் அனுமதி கிடைக்கும். அதனால நான் வெளிநாட்டில் பார்க்குறேன், நம்ம பிள்ளைகளே போய் நம்மளோட பேரண்ட்ஸ் கஷ்டப்பட்டு சம்பாதிச்சு சேர்த்த பணத்தை செலவழிச்சு படிக்க வைக்கணும்னு விரும்புகிறாங்க, மெடிக்கல் டாக்டராக ரெடி பண்ணணும்னு விரும்புகிறாங்க. ஆனால் வெளிநாட்டுக்கு போகிறாங்களே நம்ம பிள்ளைகள்னு அந்த கவலைக்கு ஒரு பதிலளிக்கும் வகையில் நம்ம நாட்டில் இருக்கக்கூடிய மெடிக்கல் காலேஜ் நம்பர்ஸை 100 மடங்கு, 100 மடங்கு மேலவே இன்க்ரீஸ் பண்ணி கொடுத்தவர் பிரதமர். அதனால இன்னைக்கு 1,12,000க்கு மேற்பட்ட மெடிக்கல் சீட்ஸ் புதுசாக உருவாக்கப்பட்டதில் நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் படிக்கிறாங்க. இதை தவிர இந்த காஞ்சிபுரம் நத்தம்பேட்டையில் இருக்கக்கூடிய நான் சொன்ன மாதிரி ஹாஸ்பிட்டல், பிரைமரி ஹெல்த் சென்டர்லாம் போய் ட்ரைனிங் கொடுக்குறீங்க. உங்கள் மாணவர்கள் நல்ல குவாலிஃபிகேஷனோட வெளியில் வருவாங்கன்றது பூர்ணமாக எனக்கு நம்பிக்கை இருக்குது. இங்கே இருக்கக்கூடிய மாணவர்கள் இங்கே கண்ணில் படலையேன்னு பிரின்சிபல் அம்மாவை கேட்டேன், இங்கே ஆடியன்ஸில் மாணவர்கள் இருக்கிற மாதிரி இல்லையே அப்படின்னு. இல்லைங்க, வெளியில் இருக்காங்க. அப்படின்னா இங்கே நடக்கிறது காதில் விழுமா அவங்களுக்குன்னு கேட்டேன். கச்சிதமாக கட்டாயமாக அவங்களுக்கு காதில் விழுவோம். அதனால் அந்த மாணவிகளுக்கு நான் ஒரு என் கரம் கூப்பி ஒரு விண்ணப்பம் வைக்கிறேன். இப்பேற்பட்ட நல்ல காலேஜ், நல்ல வசதி, ரொம்ப மாடர்ன் பில்டிங், அதில் நான் பார்க்குறேன் ரேம்ப் ஃபெசிலிட்டிலாம் கொடுத்துருக்காங்க. ஒருவேளை ஏதாவது டிசபிலிட்டியோட யாராவது வந்து சேர்ந்தா அவங்களுக்கும் இங்கே நல்ல ஒரு வாய்ப்பு இருக்குது. இந்த நல்ல ஒரு காலேஜை நல்லபடியாக உபயோகிச்சுக்கணும், நல்லா படித்து வெளியில் வரணும். இதில் 3 விஷயத்து மேலே நான் அவங்களுக்கு ஒரு அவங்களுடைய அக்காவோ அம்மாவோ அப்படிங்கிற அந்த ஸ்தானத்துலேருந்து அவங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். படிப்பு முக்கியம், நல்லா படித்து வெளியில் வரணும். உங்கள் தாய் தந்தையர்கள் உங்களுக்கோசம் எத்தனையோ தியாகம் பண்ணுறாங்க. அந்த சமயத்தில் மனசை வேற இடத்துலையும் போக விடாதீங்க, படிப்பில் செலுத்துங்க. கையில் ஃபோனு தேவை, ஆனால் படிப்பை விட்டுட்டு அந்த ஃபோனு மேலேயே நம்மளுடைய இது போகக்கூடாது.
Phone ஒரு கருவி. உங்கள் தாய் தந்தையோட பேசுறதுக்கு எப்படி ஒரு முக்கியமோ அதே மாதிரி நட்பு இருக்கிற உங்களுடைய நண்பர்களோட பேசுறதுக்கும் அது முக்கியம்னு இருந்தாலும் படிப்பை கோட்டை விட்டுறாங்க. ரொம்ப கஷ்டப்பட்டு பேரண்ட்ஸ் உங்களை இங்கே வரைக்கும் அனுப்புகிறாங்க. அது ஒன்று. ரெண்டாவது, நீங்கள் செவிலியராக ட்ரெயின் ஆகி வரீங்க. ஹோம் கேரோ நர்சஸ் ஹாஸ்பிட்டல்லையோ இல்லை வெளிநாட்டிலையோ போய் நல்லபடியாக வேலை பார்க்க போகிறீங்க. உங்களுடைய போஷாக்கு, உங்களுடைய ஆரோக்கியம் முக்கியம். நீங்கள் நல்லா சாப்பிடுங்க, நல்லா ஃபிட்டாக பாடி வச்சுக்கோங்க. அதுக்கு தேவையான யோகா போன்ற ஒரு நல்ல பழக்கங்களை கல்டிவேட். முடிஞ்ச வரைக்கும் டெய்லி அட்லீஸ்ட் ஒரு அரை மணி நேரம் யோகா பண்ணுறதோ, நல்ல விதமாக நம்ம ஆரோக்கியம் இருக்கிறதுக்கு வேணுங்கிற தியானமோ, இதெல்லாம் பண்ணால் நம்ம மனசும் ஆரோக்கியமாக இருக்கும், உடம்பும் ஆரோக்கியமாக இருக்கும். அதனால் என்னோட ரிக்வெஸ்ட் இந்த மூணு விஷயம். இதெல்லாம் தவிர கண்டபடிக்கு ஆசை இருக்கலாம், வெளியிலேருந்து சாப்பாடு இதை சாப்பிடணும் அதை சாப்பிடணும்னு சாப்பிடுங்க. ஆனால் ஆரோக்கியமாக வீட்டில் சமைக்கிற சாப்பாடையும் கூட சாப்பிடுங்க. ஏன்னா அதுலேருந்து தான் ஆரோக்கியம் நமக்கு வளரும். ஆஸ் நர்சஸ் உங்களுடைய ரெஸ்பான்சிபிலிட்டி, ஒரு நல்ல நர்ஸாக இருக்கணும்னா முதல்ல நீங்கள் ஹெல்த்தியாக இருக்கணும். அதனால் தயவு பண்ணி இப்போலேருந்தே ஆரோக்கியத்தை முன்னிலையில் வச்சு நீங்களும் படித்து முன்னுக்கு வந்து இந்த காலேஜுக்கு பெருமை சேர்ப்பீங்கன்னு நான் நம்புகிறேன்.
ஆஃபீஸுக்குள்ளே போகக்கூடாது, சேரில் உட்காரக்கூடாது, ஃபைலை பார்க்கக்கூடாது, இப்படி எல்லாம் கண்டிஷன் இருந்து அவர் சீஃப் மினிஸ்டர் இருக்க ஏதாவது அர்த்தம் இருக்கா? அதனால அவர் உண்மையிலேயே ராஜினாமா பண்ணுறேன்னு சொன்னால் that is a wise move. I welcome it because he had no other go.
Thirumavalavan வந்து இல்ல இப்ப என்னன்னா மகாராஷ்டிராவோட சேர்ந்து டெல்லிக்கும் எலெக்ஷன் நடத்தணும்ன்ற ஒரு கோரிக்கையும் அவர் வைக்கிறார்.
பாருங்க, அது வந்து எலெக்ஷன் கமிஷனும் மத்திய அரசாங்கமும் முடிவு எடுக்கும். அவர் அரவிந்த் கெஜ்ரிவால் எப்போ பதவி விலகிறாரோ அப்புறம் மற்றதை பற்றி என்ன கவலை அவருக்கு? அதனால் 200 ஒரு தடவை கருணாநிதி அவர்கள் மட்டும்தான் ஜெயிச்சார். அதையும் அவர் ஒரு ஆளாக உள்ளே போகிறதுக்கு பயந்துண்டு போய் ராஜினாமாவும் பண்ணிடுறார் இல்லையா? அதுக்கப்புறம் யாரோ செல்வராஜோ இன்னொருத்தர் ஜெயிச்சார்னு நினைக்கிறேன் நான். அதனால் அந்த மாதிரி நிலையும் வந்திருக்கு. திமுகவுக்கு இப்போ இருக்கிற ஒரு சூழ்நிலையில் அந்த மாதிரியான ஒரு எதிர்காலமும் சீக்கிரம் கிடைக்கும்னு நினைக்கிறேன்னா, காரணம் இந்த அரசாங்கம் எதிர்கால தமிழ் சமுதாயத்தை பற்றி, நம்முடைய தமிழ் சந்ததிகள் பற்றி கவலைப்படாத ஒரு அரசாங்கம். இன்னைக்கு மிகப்பெரிய சீரழிவு. நான் எல்லா அரசியல் கட்சி தலைவர்களுக்குமே சொல்ல விரும்புகிறேன், இன்னைக்கு தமிழ் சமுதாயம் முழுக்க முழுக்க சீரழிவை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது. Because of Dravidian parties. 2000 கோடி 3000 கோடிக்கு கெட்டமின் கடத்துறவர் திமுக நிர்வாகி, 70 கோடிக்கு போதைப்பொருள் கடத்துறவர் இப்ராஹிம், ராமநாதபுரம் திமுக நிர்வாகி. அதே மாதிரி சுந்தரபாண்டியன் புதுக்கோட்டையில். அவங்க திராவிட முன்னேற்ற கழகம் போதை கடத்துவோர் அணி அப்படின்னு ஒரு அணி வச்சுக்கலாம். அந்த அளவுக்கு ஒரு கட்சி மிக மோசமானதாக இருக்கு. என்னோட இது என்னன்னு சொன்னால், நீங்கள் ஹோட்டலில் சாப்பிட்டுட்டு பில்லு கொடுக்காம பில்லு கேட்டால் அடிக்கிற கட்சி, யாரோ ஒருத்தர் ட்விட்டு போட்டுட்டார் இல்லை வந்து மன்னிப்பு கேட்டார்ன உடனே என்ன பாடுபடுத்துகிறாங்க பாருங்க. அதுலேருந்தே இது DMK is unfit to rule. அதனால் மக்கள் அதுக்கு 200 200லாம் இல்லை, திமுக 20 ஜெயிக்குமான்னு பார்ப்போம்.
திருமாவளவன் தொடர்ச்சியா ஆட்சியில பங்கு வேணும் அப்படின்ற மாதிரி.
ரொம்ப நியாயம். ஏனென்று சொன்னால் கூட்டணி வெற்றி பெறாது, கூட்டணி அரசு அப்படிங்கிறதே மித்து. ஏன்னா 1999லிருந்து 2004 வரை மத்திய அளவிலேயே சக்சஸ்ஃபுல்லாக 5 ஆண்டுகள் கூட்டணி அரசை நடத்தியவர் திரு அடல் பிஹாரி வாஜ்பாய் அவர்கள். அப்போ எங்களுக்கு இருந்த வெறும் 181 சீட்டு தான். அதுக்கு பிறகு 2014 மற்றும் 2019 பிஜேபிக்கென்றே தனி பெரும்பான்மை இருக்கின்ற சூழ்நிலையில் 2014ல் 283 சீட்டு, 19ல் 303 சீட்டு. இருந்தாலும் கூட்டணி கட்சிகள் எல்லாத்தையும் மந்திரி சபையில் சேர்த்து தான் ஆட்சி நடத்தினோம். அப்போ ஒருத்தர் பேரால அவர் படத்தை போட்டு ஓட்டு கேட்பீங்க, ஆனால் அவரை மந்திரி சபைக்குள்ள நுழைய விட மாட்டீங்களா, உள்ள வரப்படாது உட்காரப்படாதுன்னு. அதனால அவர் கேட்கறது ரொம்ப நியாயமான கோரிக்கை, நிலைப்பாடு சரி. அதே பாரதிய ஜனதா கட்சி 100% ஆதரிக்கிறது. நன்றி.
ஆதரவற்றோருக்கு ஆறுதல், முதியோர்களின் முன்னேற்றம், ஆதரவற்றோர் இல்லாத சமுதாயமே நோக்கம். பல்வேறு சுப நிகழ்ச்சிகளுக்கு ஆதரவற்றோருக்கு அன்னம் வழங்க வேண்டும் என்றால் கொஞ்சம் இங்கேயும் கருணை காட்டுங்கள்.
கோவை மாவட்டம் சுல்தான்பேட்டை பகுதியில் செயல்பட்டு வரும் பிரபஞ்ச அமைதி அறக்கட்டளை தொடர்பு.